அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுடைய அருளால் நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்துட்டு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்போதும் நான் கேட்கக்கூடிய வேண்டுகோள் தான், இது வரைக்கும் என்னோடய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு Homemaker Nafeela சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணிவிடுங்க. அப்புறம் என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ இன்றைய பதிவுக்குள்ளார நம்ம போகலாமா? இன்றைய பதிவு யாருக்கானது அப்படின்னா, இந்த வாழ்க்கையுடைய யதார்த்தங்கள் புரியாமல் ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கானது. என்றைக்குமே சூழ்நிலை நமக்கு சாதாரணமாக சாதகமானதாக தான் இருக்கும். எல்லா சூழ்நிலையும் நம்ம கடந்து போகிற காலம் முழுக்க நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கும் அப்படி என்று நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கானதுமானது இந்த பதிவு. வாழ்க்கையில் எந்த நேரத்தில் எப்போ வேண்டாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் நல்ல நியத் கொண்டிருப்பது என்றைக்குமே நம்ம நல்லா தான் இருப்போம், நம்ம சூழ்நிலை நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நல்ல எண்ணம். ஆனால் என்னைக்கு எப்போ என்ன மாதிரி சூழ்நிலை மாறும் அப்படிங்கிறது நம்மளோட கையிலே இல்லை. அதனால் நமக்கு நமக்கு என்ன கடமைகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனித்து அதில் சரியான ஆளாக இருக்கணும். அதுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதலில் விழிப்புணர்வோடு இருக்கணும். முதலில் விழித்து கொள்ளணும். அதாவது நம்மளோட சோம்பேறித்தனத்தை உதறி தள்ளணும். இந்த வாழ்க்கையில் எதையும் எதிர்கொள்வதற்கு தயாராக மனிதராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் நீங்கள் தயவு செய்து விழித்து கொள்ளுங்கள். இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமானது தான். ஒரு புதிய முயற்சி. என்ன புதிய முயற்சி அப்படின்னா, எல்லாம் உங்களுக்கானது தான். முழிச்சிட்டிங்களா? எல்லாரும் முழிச்சு விட்டீங்களா? இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்களா? விடிஞ்சு ரொம்ப நேரமாகியும் தூங்கி கொண்டு இருக்கிறீர்களா? அப்போ சரியான பதிவு உங்களுக்கானது இதுதான். மனிதனே, நீ விழித்து விட்டாயா? இல்லையா? இன்னுமா உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? விழித்து விடு, இல்லையே இந்த உலகம் உன்னை விழுங்கிவிடும்.
இரவில் தான் உறங்கிக் கொண்டிருந்தாய், இப்பொழுதுதான் வெளிச்சம் வந்துவிட்டதே, இன்னமும் ஏன் உறக்கம்? இதோ சூரியன் தன் கதிர்களை வெளிப்படுத்தி விட்டது. இன்றைக்கான தனது பணியை ஆரம்பித்து விட்டது. இதோ என்றோ விதைக்கப்பட்ட ஒரு சிறிய விதை இன்று முளைத்து வெளிவந்து விட்டது. தலையை வெளியில் நீட்டி புதிதாக முதன் முதலாக இந்த உலகத்தை பார்த்து புன்னகைக்கிறது. அடடா, எவ்வளவு அழகானது இந்த பூமி! அடடா, எவ்வளவு விஸ்தாரமானது இந்த பூமி என்று தன் கண்களை அகல விரித்து ஆச்சரியத்தில் பிரமித்து நிற்கிறது. ஆம், பிரம்மாண்டமானது இந்த உலகம், பிரம்மாண்டமானது இந்த உலகம். இந்த பிரம்மாண்டமான உலகத்தின் சிறந்த படைப்பினமாக மனிதர்களாகிய நாம் இருக்கிறோம். ஓரறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு கொண்ட உயிரினங்களே இன்று விடியலை பார்த்துவிட்டது. ஆனால் ஆறறிவு கொண்ட மனிதனாகிய நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே. ஆனால் ஆறறிவு கொண்ட மனிதனாகிய நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, வெட்கமாக இல்லையா உனக்கு? சுறுசுறுப்பாக இயங்க வேண்டிய நீ சுருண்டு கொண்டு ஒரு போர்வைக்குள் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, இது உனக்கே நியாயமாக உள்ளதா? ஏன் உனக்கென்று ஏதும் லட்சியம் இல்லையோ? இவ்வளவு அலட்சியமாக இருக்கிறாயே. அதோ பார் இந்த பசுமாட்டை. இதற்கு நேற்று என்ன நேர்ந்தது என்று உனக்கு தெரியுமா? தன்னுடன் புற்களை மேய்வதற்காக வந்த கன்றுக்குட்டி வழி தவறி சென்றுவிட இது மட்டும் மாட்டுத் தொழுவம் வந்து சேர்ந்தது. தனது கன்றுக்குட்டியை காணாமல் இரவெல்லாம் கத்திக்கொண்டு இருந்தது பாவம். காலை பொழுதில் மாட்டுக்காரன் அதை கட்டி வைத்திருந்த கயிற்றை அவிழ்த்துவிட ஓடோடி சென்றது இந்த மாடு. எங்கெல்லாமோ அலைந்து திரிந்து இதோ தனது குட்டியுடன் சந்தோஷமாக திரும்பி வருகிறது இந்த பசுமாடு. ஆம், மிகவும் சந்தோஷத்துடன் திரும்பி வருகிறது இந்த பசுமாடு. இந்த மாட்டின் முயற்சி வெற்றியடைந்து விட்டது. அது தொலைத்த சந்தோஷத்தை அதுவே போராடி மீட்டெடுத்து விட்டது இல்லையா? இது அல்லவா முயற்சி? அதோ அங்கே பார், இன்றைக்கு மழை வருமோ? இல்லை நாளை மழை வருமோ? இல்லை பெரும் வெள்ளம் வருமோ? நம் பசிக்கு உணவில்லாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தில் இன்று கிடைக்கின்ற அதிகப்படியான உணவை நாளைய நாளுக்காக சேமித்து வைக்க பல மணி நேரமாக உழைத்து கொண்டிருக்கிறது இந்த எறும்பு கூட்டம். இதெல்லாம் உன் கண்களுக்கு எட்டவில்லையோ? ஏன் இன்னும் உறங்குகிறாய்? விழித்துக்கொள் மனிதா. உனது இரு கால்களையும் இயங்க விடாமல், உனது இரு கைகளையும் இயங்க விடாமல், உனது மூளையை சிந்திக்க விடாமல் உன்னை ஒரு இடத்திலேயே முடக்கி போட்டிருக்கும் சோம்பேறித்தனம் என்னும் கயிற்றை அறுத்து எறிந்துவிட்டு எழுந்து வா. இந்த உலகம் உனக்காக காத்திருக்கிறது. என்றோ ஒரு நாள் உன்னுடன் பேசிக்கொண்டு இருக்கும் நானும், நான் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கும் நீயும் நிரந்தரமாக உறங்கத்தான் போகிறோம். அதற்கு முன் ஏன் இந்த எல்லையற்ற உறக்கம்? உனது சோம்பேறித்தனத்திற்கு ஓர் எல்லை இல்லையோ? எல்லையை வகுத்துக்கொள், இல்லையேல் இல்லாமை உன்னிடத்தில் நிறைந்துவிடும். உனது சோம்பேறித்தனத்திற்கு தயவு செய்து ஒரு எல்லையை வகுத்துக்கொள், இல்லையேல் இல்லாமை உன்னிடத்தில் நிறைந்துவிடும். நாம் மரணிக்கக்கூடிய அந்த தருவாயில் நமக்கு ஓர் நிம்மதி கிடைக்க வேண்டாமா? எனக்கு இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட கால அவகாசத்தில் என்னால் முடிந்தவரை நான் போராடினேன், வெற்றியும் கண்டேன். என்னை நம்பி இருந்தோருக்கு என்னால் முடிந்ததை எல்லாம் செய்தேன். நான் ஒரு நாளும் சோம்பேறியாய் இருந்ததே இல்லை. இந்த உலகத்தில் யாருக்கும் பாரமாக நான் இருக்கவில்லை. அனைவரையும் பார்த்து கொள்கின்ற அந்தஸ்தில்தான் நான் இருந்தேன். உழைத்தேன், உழைத்தேன், அயராது உழைத்தேன். என்னை நம்பியிருந்த அனைத்து உறவுகளுக்காகவும் நான் உழைத்தேன். உழைப்பின்றி உயர்வில்லை என்ற உண்மையை நான் உணர்ந்ததன் காரணமாக, உழைப்பின்றி உயர்வில்லை என்ற உண்மையை, உன்னதமான உண்மையை நான் உணர்ந்ததன் காரணமாக கடினமாக உழைத்தேன். ஆம், நான் மிகவும் கடினமாக உழைத்தேன்.
என் நிலையையும் உயர்த்தி கொண்டேன். என்னை நம்பி இருந்தோரை நிர்கதியாய் விட்டுவிட்டு செல்லாமல் ஒரு நல்ல நிலையை அவர்களுக்கு ஏற்படுத்திவிட்டு தான் நான் செல்கிறேன் என்கிற மன நிறைவோடு இதோ இதுவரை நான் உறங்காத ஒரு நிம்மதியான உறக்கத்திற்கு செல்கிறேன் என்கிற ஒரு அலாதியான திருப்தி நாம் இந்த உலகத்தை விட்டு விடை விடை பெறுகிற அந்த நேரத்தில் நமக்கு கிடைக்க வேண்டாமா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். விழித்துக்கொள் மனிதா, விழித்துக்கொள். இன்றைய விடியல் நமக்கானது. இன்றைய விடியல் நமக்கானது. இனி வரப்போகிற விடியல் எல்லாம் நமக்கானது. புரிந்து கொள் மனிதா, நீ சோம்பேறி அல்ல. உண்மையில் நீ சுறுசுறுப்பானவன். ஆம், சுறுசுறுப்புக்கு உதாரணமாக சொல்லப்படுகின்ற எறும்பை விட உண்மையில் நீ சுறுசுறுப்பானவன். ஆம், அதுதான் உண்மை. உன்னுடைய சுறுசுறுப்பு எங்கே இருக்கிறது என்று உனக்கு தெரியுமா? அது உன்னிடத்தில் தான் இருக்கிறது. ஆம், உன்னுடைய சுறுசுறுப்பு உன்னிடத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதை நீ முதலில் அறிந்து கொள். எனக்கு மிகவும் சோம்பலாக இருக்கிறது என்று கூறுகிறாயோ? இது ஒரு மாயை. அந்த மாயைக்குள் தயவு செய்து நீ சிக்கிவிடாதே. உனது மதியை கொண்டு அந்த மாயையை வென்றுவிடு மனிதா, வென்றுவிடு. வென்றுவிட நீ எழுந்துவிடு. இதோ உன்னை எழுப்புவதற்காக நான் வந்துள்ளேன். அதோ அங்கே பார், யார் நிற்கிறார்கள் என்று. அவர்கள் எல்லாம் யார் யார் என்று தெரிகிறதா? ஆம், அவர்கள்தான் உன்னையே நம்பியிருக்கின்ற உன் உறவுகள். நீ எப்பொழுது எழுந்திருப்பாய் என்று உனது விடியலுக்காக காத்திருக்கின்ற உனது வாழ்க்கையில் உன்னுடனே சேர்ந்து பயணிக்கின்ற உன் உறவுகள் யார் அவர்கள் என்று சற்று நன்றாகவே உற்றுப்பார். உன்னை உருவாக்க உனக்காக உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்த உன் பெற்றோரா? உன்னுடனே சேர்ந்து உழைத்து கொண்டிருக்கிற உன் துணையா? உன் கால்களை சுற்றி விளையாடி கொண்டிருக்கின்ற உனது குழந்தைகளா? யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டுமே, இவர்கள் எல்லாம் உன்னைதானே நம்பி இருக்கிறார்கள். அவர்களின் நம்பிக்கையை நீ உடைத்து விடாதே. உனது விடியல் அவர்களின் விடியல். விழித்துக்கொள்.
சுறுசுறுப்பான உன்னை மீட்டெடுத்து விடு. சோம்பேறித்தனம் என்னும் மாயையை விட்டு தயவு செய்து வெளியில் வா. புரிந்து கொள், அது ஒரு மாயைதான், உண்மை அல்ல. இதோ உனக்கான விடியல் உன்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. விழித்துக்கொள், உன்னை எழுப்புவதற்காகவே நான் வந்துள்ளேன். எழுந்து விட்டாயோ? நன்றி. மறுபடியும் உறங்க சென்று விடாதே. உனது வெற்றிக்கான பாதையை தேர்ந்தெடு, உழைத்து விடு, வெற்றி கொள். நீ வெற்றி அடைய பிறந்திருக்கிறாய். நீ இப்பொழுது சோம்பேறித்தனம் என்னும் மாயையை விட்டு வெளியே வந்து விட்டாய். ஆம், நீ சோம்பேறித்தனம் என்னும் மாயையை விட்டு இப்பொழுது உண்மையில் வெளிவந்து விட்டாய். இதுவே உனது முதல் வெற்றி, மாபெரும் வெற்றி. இந்த நொடி உனக்கான வெற்றி தீர்மானிக்கப்பட்டு விட்டது. நீ இனி ஓரிடத்தில் தேங்கி இருக்கின்ற சிறிய குட்டையில் உள்ள நீர் அல்ல. தான் செல்லும் இடமெல்லாம் செழிப்பாக்குகின்ற, கரை புரண்டு ஓடுகின்ற செழிப்பு மிக்க ஆற்று நீர்தான் நீ. அதை முதலில் புரிந்து கொள். ஆம், நீ செல்லுகின்ற இடமெல்லாம் இனி செழிப்புதான். கரடுமுரடான பாதையை கூட நீ இனி வேகமாக கடப்பாய். உன் பாதையை நோக்கி நீ இனி வேகமாக பயணிப்பாய். இனி உனக்கு தடை இல்லை. நீ வாழப் பிறந்தவன். நன்றாக கேட்டுக்கொள், நீ வாழப் பிறந்தவன், பலரை வாழ வைக்க பிறந்தவன். உன்னை எழுப்புவதற்காகவே நான் வந்தேன். உனக்காகவும் உன்னை நம்பி இருப்போருக்காகவும் எழுப்பிவிட்டேன். வெற்றி பெற வாழ்த்துகிறேன், மனதார வாழ்த்துகிறேன். நம் வாழ்க்கையில் நாம் என்றைக்கு விழித்து கொள்கிறோமோ, நம் வாழ்க்கையில் நாம் என்றைக்கு விழித்து கொள்கிறோமோ அன்றைக்கே நமக்கான வெற்றி தீர்மானிக்கப்பட்டு விட்டது. உழைப்பின்றி உயர்வில்லை, உழைப்பின்றி வெற்றியும் இல்லை. விழித்து கொள்ளுங்கள் மனிதர்களே, தயவு செய்து விழித்து கொள்ளுங்கள். ஆமா, என்றைக்குமே விழிப்புடன் இருக்க வேண்டும். சோம்பேறித்தனம் நம் வாழ்க்கையில நாம் முன்னேறி போ செல்வதற்காக நம்ம முயற்சிகளை எடுப்பதற்கே மிக பெரும் முட்டு முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டிருப்பது அந்த சோம்பேறித்தனம். உண்மையில் அது மாயைதான் மக்களே. என்றைக்குமே ஒரு விஷயத்தை ஆழமாக நாம் நம் உள்ளத்தில் பதித்து கொள்ள வேண்டும். கொடுக்கும் கைதான் என்றைக்கும் சிறந்தது, மதிப்பு மிக்கது. என்றைக்குமே கொடுக்கும் நபராக நாம் இருக்க வேண்டும் என்றால் நம்மிடத்தில் உழைப்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். உயர்வோம், நாமும் உயர்வோம்.
பல மனிதர்களை உதவியை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்களே, அந்த மக்களுக்கு ஏதேனும் நம் உதவி செய்த அவர்களை முன்னேற்ற பாதையில் செலுத்துவதற்கு ஏதேனும் நம்மளால் அந்த உதவிகளை செய்யக்கூடிய மனிதராக நாம் இருக்க வேண்டும் என்றால் நாம் முதலில் முன்னேற வேண்டும். இளமை பருவம் உழைப்பதற்கான பருவம். அந்த இளமை காலத்தை வீணடித்தோர் பல பேர். இளமை காலத்தில் நாம் சோம்பேறியாக இருந்தோம் என்று சொன்னால் முதுமை காலம் நமக்கு நிம்மதியானதாக இருக்காது. இளமை காலத்தில் சுறுசுறுப்புடன் செயல்படுவோம். நாம் எல்லாம் ஓய்வதற்கு ஓய்வு எடுப்பதற்காகவே அல்லாஹ் முதுமை காலம் என்ற ஒன்றை வைத்திருக்கிறான். ஒருவேளை அல்லாஹ் நாடி இன்றைக்கு இருக்கக்கூடிய நாம் அடுத்த நொடி இருப்போமா என்பது தெரியாது. ஒருவேளை அல்லாஹ் நாடி நாம் முதுமையில் இருந்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு நாம் உழைக்கின்ற உழைப்பு கண்டிப்பாக அன்றைக்கு ஒரு நல்ல பலனை தரும். யாருக்கும் நாம் பாரமாக இல்லாமல் எல்லாரையும் பார்த்து கொண்டிருக்கின்ற, நம்மளால் ஆண்டதை செய்கின்ற அந்த ஒரு சிறந்த நபராக இருக்க வேண்டும் என்று நாம் மனதில் எண்ணத்தை வைத்து கொள்ள வேண்டும். அதுவே மிகப்பெரிய வெற்றி. இந்த உலகத்தில் வாழ்கிற நம்ம அத்தனை பேருக்கும் அல்லாஹ் பொறுப்பை கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் அவர்கள் அவர்களுக்கென்று பொறுப்பு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெளிவாக சிந்தித்து அதை நம்ம பொறுப்பில் நம்ம சரியாக செயல்படுவோம், வெற்றி அடைவோம். வல்ல ரஹ்மானான அல்லாஹ் ரபில் ஆலமீன் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. சோம்பேறித்தனத்தை விட்டு வெளியே வந்துட்டீங்களா? வெற்றிக்கான பாதையில் நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நமக்கு நாமே போதும். யாருக்கும் கொடுப்பவராக என்றைக்குமே இருப்போம். அதற்கு இன்றைக்கு விழிப்புடன் உழைத்து செயல்படுவோம். நம்ம நம்பி இருப்பவர்களை நாம் நல்லா பார்த்துக்கணும் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.